எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கே வந்திருக்கீங்கன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம தோட்டம் தான். ஏன்னா சண்டே இன்றைக்கி. எப்போதும் வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமை தோட்டத்தில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது வழக்கம். கிட்டத்தட்ட போன வாரம் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், வீடியோ போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் இந்த வாரம் என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் வரல, இன்றைக்கி நான் மட்டும்தான் வந்திருக்கேன். ஏன்னா ஒம்போதரை மணிக்கு மேலே எனக்கு ஒரு வேலை இருக்குது. அதனால் சரி ஓகே இயர்லியாக வந்துட்டு போயிடலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் லீவு. அவங்க நல்லா கடந்து தூங்கிட்டு காலைல எட்டரை ஒம்பது மணிக்கு மேலே தான் தோட்டத்துக்கு வருவாங்க. அதனால் நான் இன்றைக்கி எனக்கு ஒரு வேலை இருக்கிறதுனால இயர்லியாக ஏழு மணிக்கே வந்துட்டேன். நான் வந்துட்டு கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சிட்டேன். ஒரு ஒம்பதரை பத்து மணி வாக்கில் இங்கேருந்து கிளம்பிடுவோம் பார்த்துக்கிடுங்க. தோட்டத்தில் நிறைய மரங்கள்லாம் நல்லா காய்ச்சிருந்தது. பப்பாளி, அதுக்கப்புறம் கொய்யா மரம், மாமரம், அதுக்கப்புறம் பலா மரம், எல்லாத்துலேயுமே முசாம்பி, அதாவது ஆரஞ்சு பழம் எல்லாமே காய்ப்பு நல்லா இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் பிரிச்சுட்டு வீட்டுக்கு கொண்டு போயாச்சு. வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நெக்ஸ்ட்டு சண்டேல நம்ம சந்திக்கலாம். காலையிலே நம்ம கொஞ்சம் சின்ன சின்ன வேலைகள்லாம் இருந்தது, அதெல்லாம் முடிச்சுட்டு கிளம்புறதுக்கே ஒரு ஏழு ஏழரை மணி ஆயிடுச்சு. சரி ஓகே கிளம்பி போகலாங்கிற மாதிரி மேலே போயிட்டு புறாக்களுக்கெல்லாம் தீனி போட்டுட்டு சாப்பாடு போட்டாங்கன்னு கிளம்பும்போது பைக்கு ஸ்டார்ட் பண்ணால் பைக்கு பஞ்சர் ஆயிடுச்சு, புல்லட்டு. என்னடா வந்து காலையிலே வந்து சோதனைன்னு பார்த்துட்டு அதனால் இன்னொரு பைக் இருக்குது யூனிக்கான, அதையும் ஸ்டார்ட் பண்ணாலும் ஸ்டார்ட் ஆகலை. கடைசியில் வாப்பா வண்டியை தான் எடுத்துகிட்டு வந்தோம் பார்த்துக்கிடுங்க. ஆக்டிவாக எடுத்துகிட்டு தோட்டத்துக்கு வந்தாச்சு. தோட்டத்தில் வந்து பார்த்தோன்னா நல்ல பச்சை பசேன்னு அப்படி இயற்கையாக இருக்குது. ஏன்னா வந்து போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்தது, அதுக்கப்புறம் அங்கே வர முடியலை. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்ததுல நிறைய வித்தியாசங்கள்லாம் இருந்தது. நிறைய மரங்கள்லாம் நல்லா காய்ப்பு நல்லா காய்ச்சி கிடந்தது பார்த்துக்கிடுங்க. கொய்யாக்காலாம் நல்லா காய்ச்சி கிடந்தது. இந்த ட்ரிப்பு கிட்டத்தட்ட போன ட்ரிப்பு வந்து ஒரு மூணு நாலு கிலோ கொய்யாக்காய் கிட்ட கொண்டு போனோம். அதுக்கப்புறம் இந்த வாரமும் நல்லா காய்ச்சி கிடக்கு பார்த்துக்கிடுங்க. செவ்வரளி மரம்லாம் இப்போ தான் காய்க்க தொடங்கி இருக்குது. ஏன்னா போன ட்ரிப்பு வந்துட்டு நிறைய இளநிகள்லாம் வெட்டி விற்றுட்டாங்க, வெளியே கொடுத்துட்டாங்க. இப்போ தான் மறுபடியும் வந்து காய்க்க தொடங்கி இருக்குது. மோட்ரு வந்து காலையில் ஆறரை மணிக்கே போட்டாச்சு. ஆறரை ஆறே முக்காலுக்கே வந்து ஆறரை மணிக்கே போட்டாச்சு பார்த்துக்கிடுங்க. அது ஓடும் கிட்டத்தட்ட இன்றைக்கி சண்டேங்கிறதுனால மற்ற நாள் வந்து மூணு மணி வரைக்கும் நான் ஸ்டாப்பாக ஓடும் பார்த்துக்கிடுங்க. அது போக மோட்டர் பம்புக்கு அந்த பக்கமும் கொஞ்சம் நெல்லுலாம் போட்டிருக்கிறாங்க. ஏன்னா நெல் போட்டிருக்கிறாங்க. அது பக்கத்தில் தான் பலா மரங்கள்லாம் இருக்குது பாருங்கள். இதுதான் நம்ம தோட்டத்தில் உள்ள கிணறு பார்த்துக்கிடுங்க. நம்ம கோடை காலங்கிறதுனால தண்ணி எல்லாமே சுத்தமாக கீழே போயிடுச்சு. ஏன்னா ஏன்னா இந்த வயலில் இருந்து தான் பக்கத்தில் உள்ள எல்லா வயலுக்கும் வந்து தண்ணி பாயுது. அதனால் தண்ணி வந்து கோடை நேரத்தில் எப்போதும் மேலே கிடக்காது. மற்ற நாட்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முக்கால் கிணறு கிட்ட கிடக்கும். இந்த கோடை நேரத்தில் வந்து தண்ணி எல்லாம் கீழே போயிடுது பார்த்துக்கிடுங்க. மோட்ரு வந்து கண்டினியூவாக போகுது, ஓடிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி குளிக்க வந்து ஃப்ரெண்ட்ஸுகள் வர்றதுனால வராதனால ரொம்ப ஃப்ரீயாக கிடக்குது தோட்டம். கரெக்டாக ஒரு எட்டே முக்கால் ஒம்பது மணிக்கெலாம் வந்துடுவாங்க. வந்துட்டு ஒரு பதினொன்றரை மணி வரைய குளிச்சுட்டு தான் போவாங்க. இன்றைக்கி நமக்கு அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது, ஒரு வேலை இருக்கிறதுனால. சரி ஓகே இயர்லியாக வந்துட்டு போயிடுவோன்ட்டு சீக்கிரமாகவே வந்துட்டு நான். ஆமாம், அப்பா வண்டியை தான் கொண்டு வந்தேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம புல்லட் வந்து பஞ்சர் ஆகி போச்சு, அதனால் அதை கொண்டு வர முடியலை.
வாங்க தோட்டத்தில் என்னெல்லாம் காய்ச்சி கிடக்குன்னு வந்து பார்க்கலாம். இதான் நம்ம தோட்டத்தில் காவல் காக்கிற நாய் பார்த்துக்கிடுங்க. ஒரு ரெண்டு மூணு கிடக்குது உள்ளுக்க.
இதை பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டுன்னு?
அதில் இதுவும் ஒன்று பார்த்துக்கிடுங்க. பயங்கர சேட்டை பண்ணும். ஏன்னா புது ஆட்கள் வந்துச்சுன்னா கொஞ்சம் உஷாராகவே வரணும் இந்த தோட்டத்தில்.
எல்லாம் போஸ்ட் கொடுங்க, வா கிட்ட வா. எங்கே போறா?
ஏன்னா இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாய் கிடக்குது.
உன் அண்ணனுங்களா? எல்லாம் உன் அண்ணனுங்க.
இதோட கொஞ்சம் அக்ரெசிவாக இருக்கும் அந்த நாய்கள்லாம். வந்து புது ஆட்கள் வரும்போது கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக தான் உள்ளே வரணும்.
வாங்க.
ஏற்கனவே ஒரு ஆட்களை வந்து கொஞ்சம் விரட்டிடுச்சு கடிக்கிற மாதிரி.
உங்க அம்மா வாங்க. ஆ.
பார்க்க சாதுவாக தான் நிற்கிற மாதிரி இருக்கும். பயங்கரமாக விரட்டும் கடிக்கும். இந்த மாதிரி வேலைகள்லாம் பண்ண பழகுன ஆட்களை கடிக்காது, பழகாத ஆட்களை விரட்டி கடிக்கும் பார்த்துக்கிடுங்க. அது போக தோட்டத்தில் கொய்யாக்காவை பாருங்கள். கொய்யா மரத்தில் வந்துட்டு இப்போ நல்ல விளைச்சல் பார்த்துக்கிடுங்க. கொய்யா மரம்லாம் நல்லா காய்ச்சி கிடக்குது. நல்லா பழம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இந்த மரத்தில் ஒரு பத்து கிலோ போல் கொய்யாக்காய் கிடக்கும். அது போக நிறைய பிஞ்சுகள்லாம் பிடிச்சிருந்தது. ஏன்னா வீட்டுக்கு போகும்போது ஒரு ரெண்டு மூணு கிலோ இதுலேருந்து வச்சுட்டு போக வேண்டியிருக்கும். ஏன்னா போய் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்து வச்சுட்டு போனோம். அது போக என்ன ஆரஞ்சு பழம் பாருங்க. இதான் ஆரஞ்சு பழம் மரம். நிறைய ஆரஞ்சு பழமும் காய்ச்சிருந்தது. இது முசாம்பின்னு சொல்லுவாங்கள்ல, சாத்துக்குடி, அந்த ஆரஞ்சு பழத்து வகையை சார்ந்தது தான் பார்த்துக்கிடுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.